ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம vanakamungo sheela பற்றின ஒரு சில தகவல்களை தான் பார்க்க போகிறோம்.
ஏம்ல இப்படி பேசி எப்போ பார்த்தாலும் இந்த vanakamungo sheela தங்கச்சி nellai sankar மாப்பிள்ளைய பற்றி போய் வேலையை பாருங்களேன். படிங்க, இல்லைன்னா வேலையை பாருங்கள். அதை விட சும்மா தேவையில்லாமல் வந்து vanakamungo sheela தங்கச்சி nellai sankar பற்றி பேசி கிடக்காதீங்க லூசு மாதிரி.
vanakamungo sheela அப்படிங்கிறவங்களும் நெல்லை சங்கரும் டிக்டாக்ல ரொம்பவே ஃபேமஸான கப்பல்ஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க காதல் திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஷீலா கன்சீவாக இருந்ததாகவும் சொன்னாங்க. இப்போது அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. அவங்க ரொம்ப சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்பப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த சுச்சுவேஷனில் இப்போது இவங்களுக்குள்ள ஒரு புது இடி விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் பரவலாக நெல்லை சங்கருக்கும் vanakamungo sheelaவுக்கும் பிறந்திருக்கிற அந்த குழந்தை அவங்களோட குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வாடகை குழந்தை, அந்த வாடகை குழந்தைய தத்தெடுத்து இவங்க இவங்களோட வியூஸ்க்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய சோஷியல் மீடியாஸ் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக ஸ்வர்ணாக்கா அப்படிங்கிற ஒரு பர்சன் கூட இதே மாதிரி தான் ஒரு குழந்தைய வாடகைக்கு எடுத்து குழந்தை அப்படின்னு சொல்லி வியூஸ்க்காக சில விஷயங்கள் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணுறாங்க அப்படின்னு பரவலாக பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. விஷயத்தால இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே மன உளைச்சல்லையும் இருந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ரீசெண்டாக ஷீலாக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஒருத்தவங்களோட லைஃப்பில் நடக்கிற விஷயங்களுடைய உண்மைத்தன்மை புரியாமல் இது மாதிரி ரூமர்ஸை நிறைய பேர் கிளப்பி விட்டு அவங்கள உங்களை வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. எது அப்படின்னு தெரியாமல் இந்த மாதிரி பேசுகிறதையும் ராங்கான சில மெசேஜஸை பரப்புறதையும் நிறுத்தணும். அது அவங்களுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, அது நல்லபடியாக வளரணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்திக்கிறோம். nellai sankar அண்ட் ஷீலா தரப்புல இருந்து இந்த மாதிரி ஃபேக்கான சில தகவல்களை பரப்புறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.